வணக்கம், என் பேர் ராமசரவணன், OST films தயாரிப்பாளர். இது வரைக்கும் 2 படம் எடுத்திருக்கேன். ஒன்று ஏபிசிடியும் நேபாளின்ற படமும், ஏபிசிடி 2005லையும் நேபாளி 2007லையும் ரிலீஸ் ஆயிடுச்சு. பிறகு கொஞ்ச நாள் கேப் கழித்து 2018 ஏஞ்சல்ன்ற படம் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த படத்தோட ஹீரோ வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், பாயல் ராஜ்புட், கயல் ஆனந்தி, டி இமானோட மியூசிக்லேயும் யோகி பாபு அவர்களும் எல்லாரும் நடிச்சிருக்காங்க. Director KS Athiyaman. இந்த படம் வந்து 2018 ஸ்டார்ட் பண்ணி வெளிநாட்டிலையும் இந்தியாவிலையும் ஷூட் பண்ணோம். மொத்தம் 62 நாள் ஷூட் பண்ணியிருக்கோம். 20 நாள் வந்து இந்தியாவிலையும் 42 நாள் ஃபிஜின்ற தீவு ஆஸ்திரேலியா பக்கத்தில் அங்கே ஷூட் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் 90% இந்த படம் முடிஞ்சிருது. இன்னும் பாக்கி 10% தான் இருக்குது. 8லேருந்து 10 நாள் ஷூட்டிங்கு. அது ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே கொரோனா வந்துடுது. வந்த பிறகு அவரால் திரு உதயநிதி ஸ்டாலின் அந்த டைம் வர முடியல. ஒரு கொரோனா, அப்புறம் எலெக்ஷனு, பிறகு எல்லாம் முடிஞ்சிட்டு நாங்கள் அவரோட டேட்டு கேட்டு ஃபாலோ பண்ணும்போது டேட்டு தரேன் தரேன்னு சொல்லிட்டு அந்த நாட்கள் கடத்திட்டே போனார். பல முறை நாங்கள் அவரை அணுகினோம். டைரக்டரும் போய் பல முறை போய் பார்த்தாரு. நானும் ஃபாலோ பண்ணியிருந்தேன். வேறு வழி இல்லாமல் நாங்கள் போன வருஷம் கோர்ட்டில் இந்த விஷயமா கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தோம். அதாவது அவர் நடிக்க வரணும், 8லேருந்து ஒரு 10 நாள் வந்து ஷூட் பண்ணாருன்னா இந்த படம் முடிஞ்சிடும். இது சம்மந்தமாக கேஸ் நடந்துகிட்ருக்கு. ஆனால் எவ்வளோ பெரிய வழிகளை நாங்கள் தாங்கிட்டு இருக்கோன்ட்டு அவருக்கும் நல்லா தெரியும். ஆனால் அவர் இது வரைக்கும் அலட்சியமாக தான் இருக்கார். இந்த படம் நின்னதுனால 200 தொழிலாளர்கள் இன்னும் எங்களால் ஊதியத்தை கொடுக்க முடியல. பிறகு எத்தனை கலைஞர்களோட அவங்களோட எல்லாரோட கனவுகளும் இதனால் நிற்குது. ஸோ அவரும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்காரு, அவரும் ஒரு ப்ரொடியூசரு. இதோட வழி அவருக்கு தெரியணும். ஆனால் அதை அலட்சியமாக அதை பற்றி பல முறை அவர்கிட்ட எடுத்துகிட்டு போயும், அவரோட மேனேஜர் செண்முகமூர்த்தி கிட்ட எடுத்துகிட்டு போயும் அவங்க ரொம்ப அலட்சியப்படுத்திட்டே போயிட்டுருக்காங்க. கோர்ட்டுக்கு வரதுக்கு முன்னாடி நாங்கள் திரைப்பட அதாவது தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகணும். பட் அங்கே அணுகி எந்த பயனும் இல்லை. ஃப்ராங்காக சொல்ல போனால் அது வந்து ரெட் ஜெயிண்ட் ஆஃபீஸோட பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி தான் இது வரைக்கும் செயல்பட்டுருக்கு. எங்களுக்கு எந்த அதாவது யாரும் சப்போர்ட்டே பண்ணல. தனி மனுஷனாக நான் போராடிட்டு இருக்கேன். இப்போது இது வரைக்கும் இந்த படத்துக்காக 13 கோடி செலவு பண்ணியிருக்கோம். பிறகு 200 தொழிலாளர்களோட செட்டில்மெண்ட் ஒன்றும் பண்ணலை. அவர் வந்து இன்றைக்கி இருக்க நிலைமைக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி பொசிஷனில் இருக்கார். 62 நாள் அவர் கூட சக மனிதர்களாக ஒர்க் பண்ணவங்களுக்கு அவங்களுக்கு கூலி போகணுன்ற உணர்வும் அவருக்கு இருக்கணும். அது கொஞ்சம் கூட இல்லாமல் எவ்வளோ அலட்சியப்படுத்தணுமோ அலட்சியப்படுத்திட்டு இருக்காரு. கடைசியாக வந்து நாங்கள் கோர்ட் அணுகியிருக்கோம். இதில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணுன்ட்டு மக்களோட ஆதரவும் நீதிமன்றத்தையும் நாடி இருக்கோம். நன்றி.